Hi guys, welcome back to another YouTube channel. So இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இருக்கங்குடி, அதாவது நம்ம சேனலில் வந்து ரீசெண்டாக ஒரு கான்டெஸ்ட் ஒன்று நடத்தியிருந்தோம். கேரளா போகலாமா, இருக்கங்குடி போ சாத்தூருக்கு போகலாமா, மதுரை சாத்தூர்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா, இல்லை கேரளா போகலாமா அப்படின்னு நிறைய பேர்கிட்ட வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போது ஏப்ரல் மாதத்துக்கிட்ட போட்டிருந்தேன் நான். ஏப்ரல் மாதம் கூட இல்லை, எப்போ போட்டேனே தெரில, வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா. ஸோ அப்போ வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தது, போயிட்டு வாங்க ப்ரோ, இருக்கங்குடி போயிட்டு வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. தமிழ்நாடே சுற்றி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இல்லையா. ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா, நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி சாத்தூர், விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாத்தூர் இருக்கங்குடி கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம். அதுவும் இந்த வீடியோவில் வந்து ட்ரெயின் பிளாக் தனியாகவோ, கோயில் பிளாக் தனியாகவோ, இல்லை ரிட்டன் ட்ரெயின் பிளாக் தனியாகவோ, இந்த மாதிரி மூணு ஒரு ஒரு வீடியோ ஒரு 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 இது வந்து தனித்தனியாக வரப்போகிறது இல்லை, மூணு வீடியோவாக வரப்போகிறது கிடையாது. இந்த ஒரு வீடியோலேயே எல்லாமே அட்டாச்சாக வரும். அதுக்குன்னு வந்து இது ரொம்ப லாங் வீடியோவாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நினச்சி ஸ்கிப் பண்ண தேவையில்ல. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன வீடியோ தான். எப்படி சென்னையிலேருந்து சாத்தூர் இருக்கங்குடி மாரியம்மன் கோயில் ரீச் பண்ணுறது, அங்கே என்ன இருக்குது எல்லாமே பார்த்துடலாம். ஏன்னா அந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன கோயில் தான். நெட்லேயே செக் பண்ணி பார்த்தேன், நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். ஸோ அதனால் வந்து அந்தளவுக்கு அந்த கோயிலை கவர் பண்ணுற அளவுக்குலாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் வந்து எப்படி சென்னையிலேருந்து சாத்தூர் போய் இருக்கங்குடி கோயிலுக்கு போகிறது, இருக்கங்குடியிலேருந்து இருக்கங்குடி சாத்தூர்லேருந்து எப்படி நம்ம ரிட்டர்ன் சென்னை வர்றது, இந்த கோயில் தரிசனத்தை முடிச்சுட்டு எப்படி ரிட்டர்ன் சென்னை வர்றது, இது வந்து ஒரு சின்ன குட்டி பிளாகாக தான் இருக்க போகுது. இந்த வீடியோவுக்கு தான் நம்ம சேனலில் அவ்வளோ தடங்கள், அவ்வளோ பிரச்சனைங்க இருந்தது. எப்போயோ போக வேண்டிய ட்ரிப்பு இது இப்போ தான் பிளான் ஆகி கிளம்புறோம் நம்ம. ஸோ ஓகே, பார்க்கலாம், bye. And so guys, Tambaram Nagercoil express finally ஏறியாச்சு. ஸோ இந்த ட்ரெயினில் தான் ஜேர்னி. நெக்ஸ்ட் கதைலாம் வந்து அப்புறம் பேச வந்தோம். தாம்பரம் நாகர்கோயில் எக்ஸ்பிரஸில் நம்ம இறங்க போகிற ஸ்டாப்பிங் வந்து சாத்தூர். சாத்தூரில் தான் நம்ம இறங்க போகிறோம். இதுக்கப்புறம் நான் வந்து காலையில் மீட் பண்ணுறேன். முடிஞ்சால் திருச்சி, மதுரை சில முக்கியமான ஸ்டேஷன்ஸை காட்டுறேன். தாம்பரம் நாகர்கோயில் இன்றைக்கி அன்ரிசர்வ் ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்குது. ரொம்பலாம் கூட்டம் இல்லை இன்றைக்கி. ஏன்னா ஏன்னா இது வந்து ட்ரெயின் பற்றின பிளாகோ இல்லை மற்றதை பற்றின பிளாகோ கிடையாது. இது வந்து ஒரு கோயில் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ. ஸோ அதனால் நம்ம ட்ரெயினெல்லாம் கவர் பண்ண போகிறதில்ல. இங்கேருந்து எப்படி போகிறது அதுதான் நம்ம வந்து ஃபுல் பிளாகாக கவர் பண்ணுறதுனால இது ட்ரெயினை வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இல்லாமல் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிடுறோம், அவ்வளோதான். வந்து ட்ரெயினுக்கு டாட்டா. ஏன்னா அசூர வேகம், சரியான ஓட்டம். சாத்தூர் வந்து சேர்ந்தாச்சு. அவ்வளோதாங்க, சாத்தூர் வந்து சேர்ந்துட்டோம். நடுவில் எந்த ஸ்டேஷன் நான் வந்து கவர் பண்ணல. ஏன்னா இந்த வீடியோ எவ்வளோ ஷார்ட்டாக முடிக்க முடியுமோ அந்தளவுக்கு ஷார்ட்டாக தான் இந்த வீடியோ நான் முடிக்க போகிறேன். நடுவில் வந்து விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் எதுவுமே கவர் பண்ணல. ஸ்ட்ரைட்டாக சாத்தூரில் தான் நான் வந்து மீட் பண்ணுறேன் இப்போது. ஏன் நான் அப்படி பண்ணலன்னா சென்னை வீடியோவும் இதுலேயே அட்டாச்சாக வரப்போதில்ல. ஸோ அதனால தான் வந்து இந்த ட்ரெயின் வீடியோ இந்த ட்ரெ ட்ரெயினையும் நான் வந்து கட் பண்ணிட்டேன். சென்னை போகிற ட்ரெயின் வீடியோவும் நான் வந்து ஷார்ட்டாக தான் முடிப்பேன், இதே மாதிரி தான் இருக்கும் அதுவும். ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. ஓகே, வந்து சேர்ந்துட்டோம் சாத்தூர். இங்கேருந்து எப்படி போகிறதுன்னு நான் சொல்கிறேன். காலையில் வந்து இறங்கியிருந்தேன்னா இந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். அந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு போயிருக்கலாம். நம்ம இருட்டோடு வந்து இறங்கிட்டோம். மணி இப்போ கரெக்டாக நாலு மணி. இங்கேருந்து இருக்கங்குடி மாரியம்மன் கோயில் போகிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஷ எப்படி போனோம் அப்படின்னா, இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு ஒரு சில ஆட்டோஸ் வந்து இங்கேருந்து போகும். அந்த இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வருது சாத்தூர் பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு. அப்படியே நீங்கள் ஆட்டோ பிடிச்சி சாத்தூர் பஸ் ஸ்டாண்ட் இறங்கிட்டிங்கன்னா அங்கேருந்து பஸ்ஸு அவைலபிளாக இருக்குது. எந்நேரமும் இருக்கங்குடிக்கு சாத்தூர் டு இருக்கங்குடி பஸ் எப்பவுமே அவைலபிளாக இருக்கும். ஆனால் மொரட்டுத்தனமாக ஓட்டினாங்க. தாம்பரம் நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் இது வந்து வீக்லி ட்ரெயின். ஆனால் சரியான ஓட்டம். சென்னை டு திருச்சியில் சரியான ஓட்டம். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் மதுரையிலேருந்து நல்ல ஸ்பீடு, பரவாயில்ல. சாமிக்கு தேங்காய் பூ அப்புறம் மாலைலாம் வாங்கி சாத்திட்டு இப்போது போயிட்டுருக்கோம். சாமிக்கு நான் சின்ன மாலையை தான் வாங்கியிருந்தேன். மா மாலை மாலை வாங்கி சாத்துறது, அப்புறம் இந்த தேங்காய் இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து வந்து டூ ஃபிஃப்டி இரநூத்தம்பது ரூபா ஆச்சு. ஃபுல்லாகவே நல்ல மரம்லாம் இது பண்ணி நல்லா காடு மாதிரி அழகாக இருக்கான் பார்க்குறதுக்கு.
எஸ், நல்லபடியாக இந்த இருக்கங்குடி மாரியம்மனை தரிசனம் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதான், கிளம்புறோம். இப்போ தெரியுதா நான் ஏன் இந்த கோயில் கவர் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ ஒன்றும் இது கிடையாது, பெ பெருசாக ஒன்றும் இங்கே விஷயம் இல்லைன்னு சொன்னான்ட்டு அவ்வளோ ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. ஒரு சின்ன கோயில் தான். ஸோ அதனால தான் நான் ஷார்ட்டாக முடிக்கிறேன். இப்போ தான் இந்த பக்கம் ரோடு போடுறாங்க, இந்த பக்கம் நியூ என்ட்ரன்ஸ் வந்து ரெடி பண்ணுறாங்க இந்த கோயிலுக்கு. நான் ரொம்ப கோயிலை சுற்றி காமிச்சிருக்க மாட்டேன், ஏன்னா வந்து அவ்வளோ ஊர்க்காரங்க இது ஜ ஜனம் ஃபுல்லாக இருந்தாங்க, ஒரு மாதிரி பார்த்துட்டே இருந்தாங்க. அதுவும் குளிக்கிறதுக்கே கரெக்டாக இருந்தது. குளித்து ரெடியாகி ஃபேண்ட் ஷர்ட்லாம் பக்கமாக மாற்றிட்டு தான் போனது. இங்கே வந்து குளிக்கிறதுக்கு லேடிஸ்க்கெல்லாம் வந்து பாத்ரூம் வசதி இருக்குது, ஜென்ஸுக்கு தான் வந்து பாத்ரூம் வசதி கிடையாது. நம்ம வந்து அந்த தொட்டியில் நின்று குளிச்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வரதா இருந்தால் நீங்கள் வரலாம். அதுக்கப்புறம் இன்னும் சில விஷயங்களை நான் உங்களுக்கு இந்த ஜேர்னியில் போக போக சொல்கிறேன். ஏன்னா இவ்வளோ விடிய காலையில் நீங்கள் இங்கே வர்றது வந்து டோட்டலி வேஸ்ட். நான் வந்தது இப்போ புதுசாக இப்போ கட்டிக்கிட்டு இருக்க என்ட்ரன்ஸ் வழியாக சுற்றி வந்துக்கிட்டு இருக்கேன். பஸ்ஸு இறக்கி விட்றது உங்களை வேறு இடத்துல இறக்கி விடுவாங்க. நீங்கள் அங்கேருந்து நீங்கள் ரைட் எடுத்து வர மாதிரி. வீடியோ ரொம்ப ஷேக் ஆகுதுல, டக்கு டக்கு நடந்து போகிறோம், ஏன்னா நமக்கு டைமே இல்லை. சூரியன் உதயமாகுது, வேறு லெவலுங்க. காலையில் சூப்பராக இருக்குது. இந்த மாரியம்மன் கோயிலுக்கு நீங்கள் வ இருக்கங்குடி மாரியம்மன் கோயிலுக்கு வர்றதா இருந்தால் தயவு செஞ்சு சொல்கிறேன், விடியகாலம் அஞ்சு மணிக்கு வராதிங்க. ஏன்னா அவ்வளோ சிக்கல் இருக்குது இங்கே. அஞ்சு மணிக்கு வந்து இங்கே பஸ்ஸோ இல்லை உங்களுக்கு ஆட்டோ வசதியும் உங்களுக்கு வராது. ஏன்னா எட்டு கிலோமீட்ரு எட்டு கிலோமீட்டருக்குலாம் ஆட்டோ வராது. பஸ்ஸு தான் இருக்குது உங்களுக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் பஸ்ஸஸ் தான். அதுவும் அந்த பஸ்ஸெல்லாம் வந்து நைட்டு ஒம்பது மணியோட க்ளோஸு, காலையில் அஞ்சு மணிக்கு தான் ஃபஸ்ட்டு வண்டி. நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோயில் மாதிரி இது இல்லை, ரொம்பவே கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. நான் வந்து நாலு மணிக்கு வந்து இறங்கினேன். கிட்டத்தட்ட வந்து ஒன்றே கால் மணி நேரம் சாத்தூர் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து அதுக்கப்புறம் தான் வந்து இருக்கங்குடிக்கு பஸ் வந்துச்சு. ஸோ யாருன்னா வரதா இருந்தீங்கன்னா காலையில் வந்து வ வர மாதிரி பாருங்கள். நான் உங்களுக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு இதுக்குண்டான ஆப்ஷன் நான் வந்து சொல்கிறேன். அடாடா, இந்த ரூட்டில் வந்தது வேறு லெவல் பொழுதே. வியூஸ்லாம் நல்லா இருக்குங்க. காட்டுக்குள்ளே தான் நடந்து போயின்னு இருக்கிறோம். நான் வந்து இந்த நியூ என்ட்ரன்ஸ் வழியாக வந்ததுனால அப்படி நீங்கள் பஸ் விட்டு இறங்கினீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அடிச்சு பிடிச்சி வந்து சேர்ந்துட்டோம். நம்மளுடைய சாத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து நம்ம மதுரை போய் மதுரையிலேருந்து நம்ம மாற போகிறோம். இதுதான் பிளான். இந்த போகிறோம் பாரு, திருச்செந்தூர் பஸ்ஸு, திருச்செந்தூர்.
கரெக்டாக மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டாங்க. இந்த சிட்டி பஸ்லாம் போவோம்ல, அங்கே இறக்கி விட்ருக்குறாங்க நம்மளை. இப்போது மதுரையில் ஓடக்கூடிய தாழ்த்தள பேருந்து இன்னும் கண்டினியூ ஆகும். வீடியோ இன்னும் கண்டினியூ ஆகும். இருக்கங்குடி வீடியோ கோயிலோட இந்த வீடியோ வந்து இன்னும் முடியல, இன்னும் மதுரையோட இந்த வீடியோ முடியல. சென்னை போகிற வரைக்கும் கண்டினியூ ஆகும். இந்த ஒரு சீரீஸில் வந்து மதுரை ஃபுல்லாலாம் சுற்றி காட்ட முடியாது, வீடியோ ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்கு. ஆரப்பாளையம் வரைக்கும் ஒரு சின்ன வேலையாக போயிட்டு அதுக்கப்புறமா நான் பெரியார் வந்துடுவேன். ஸோ அதெல்லாம் வந்து கட் ஆகிடும். நான் சும்மா இந்த பஸ்ஸை மட்டும் தான் லேட்டாக காமிச்சேன், அவ்வளோதான். ஓகே, அனைவரும் என்னை மன்னிக்க வேண்டும். ஏனென்றால் நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஃப்ளாப் பண்ணிட்டேன். அந்த லோ ஃப்ளோர் பஸ்ஸை காமிச்சல, அதோட என்னுடைய ஃபோனில் சார்ஜ் தீர்ந்து போச்சு. அதனால் மதுரையே சுத்தமாக சுற்றி காட்ட முடியல. மதுரையை பற்றி ஃபுல் பிளாக் வேணும்னா நம்ம சேனலில் வரும், கண்டிப்பாக வரும். சொல்லுங்கள், ஒரு நாள் கமெண்ட்ஸில் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து போடுறேன். ஏன்னா இது நான் ரொம்ப பெரிய நல்ல ஊர், இது ரொம்ப நல்ல ஊருன்னு எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப நல்ல ஊர், அவ்வளோதான். மதுரை ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரீடெவலப்மெண்ட் பண்ணுறதுனால இப்போதைக்கு வழி இதுதான். ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ட்ரெயின் வருதுல்ல, அந்த ட்ரெயினில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். சென்னையிலேருந்து நம்ம சாத்தூர் வரும்போது ஈஸியாக வந்துட்டோம். ஆனால் சாத்தூர்லேருந்து சென்னை போகும்போது தான் வந்து பயங்கரமாக பிரச்சனையாகுது. அதாவது என்ன நடக்குது அப்படின்னா, மதுரையிலேருந்து நமக்கு டேரெக்டாக சென்னைக்கு இப்போ ட்ரெயின் இல்லைங்க. குருவாயூர் விட்டுட்டேன் நான். நான் வரத்துக்காட்டியும் குருவாயூர் வந்து போயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் முன்னாடி வந்திருந்தா அந்த குருவாயூரை பிடிச்சிருக்கலாம். பட் அந்த குருவாயூரை நான் விட்டுட்டேன் ஒரு சில ரீசன்னால, கொஞ்சம் டிராஃபிக், மதுரை டிராஃபிக்கு, அதனால் வந்து அந்த குருவாயூரை நான் விட்டுட்டேன். ஸோ இப்போ அதனால் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ப பின்னாடி பார்த்துட்டு இருக்க இந்த ட்ரெயின் தான் வந்து நாகர்கோயிலேருந்து கோயம்புத்தூர் போகக்கூடிய நாகர்கோயில் கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினில் ஏறி ஈரோட்டில் இறங்கி அங்கேருந்து நம்ம சென்னை போக போகிறோம். ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ரூட்டாக இருக்கும், உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Bye bye Karur. Yes, first time இந்த ஊருக்கு வந்திருக்கோம் நம்ம கரூருக்கு. கரூர் வழியாக நம்ம சென்னை போகிறது இதான் ஃபஸ்ட் டைம். நம்ம காலையில் ப காலையில் இந்த ட்ரெயின் வந்து சாத்தூர் கிராஸ் பண்ணி போகிற ஒரு ட்ரெயின்.
காலையில் ஏழே முக்காலுக்கு வந்து செங்கோட்டையிலேருந்து ஈரோடுக்கு அங்கே ஆப்போசிட்டில் இப்போ காமிச்சல அந்த பேசஞ்சர் வந்து போவோம். அதுக்கப்புறமா இப்போ ரிட்டர்ன் வந்து போகுது. ஸோ அதுக்கு போகிறதுக்கும் வரத்துக்கும் சாத்தூர் ஸ்டாப்பிங் உண்டு. எனக்கு பின்னாடி இருக்க இந்த கேன்டீனுக்கு தயவு செஞ்சு வராதிங்க, ஏன்னா ஃபுல்லாகவே ஹிந்திக்காரன் தான். என்ன இருக்குன்னு கேட்டதுக்கு மீல்ஸ் இருக்குது, சாப்பாடு இருக்குது அப்படின்னு, மீல்ஸ் இருக்குது, லெமன் ரைஸ் இருக்குது, எல்லாம் இருக்குன்னா. அதுக்கப்புறமா சரி சாப்பிட கொடு பையா அப்படின்னா சாப்பாடு பக்கத்துக்கடையில் போய் வாங்கிக்குவான். நக்கல் தானே அப்பா. And so guys, final destination Erode reach பண்ணியிருக்கோம். இது ஃபைனல் கிடையாது, பட் ஈரோடு வந்திருக்கோம். ஃபோர் தேர்ட்டிக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. நாலரை மணி, சாரி கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வேறு ஒன்றும் இல்லை. நாலரை மணிக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போகிற நம்ம கோவை எக்ஸ்பிரஸ் இருக்குது. ஸோ அதை பிடிச்சோன்னா நம்ம வந்து ஈஸியாக சென்னை ரீச் ஆகிடலாம். ஸோ இது வந்து ஒரு கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட் ரோடு தான். அப்படி சென்னை சுற்றி அப்படி சென்னை போகிறதுக்கும் இப்படி சென்னை வர்றதுக்கும் எவ்வளோ டைம் ஆகுது அப்படிங்கிறத பா கால்குலேட் பண்ணி அதை நான் உங்களுக்கு வீட்டில் கணக்கு போட்டு சொல்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து இந்த ஆவடி அம்பத்தூர் இந்த சைடு போகிறவங்களாம் வந்து மதுரையில் இருந்தீங்கன்னா, மதுரையிலேருந்து இப்போ ஆவடி அம்பத்தூர்லாம் வரணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்படி வந்துடலாம், easy.
Coimbatore Doctor M G R Chennai Central Kovai Superfast Express via Salem, Morappur, Jolarpettai will arrive shortly on platform number one. யாத்ரிகன்.
ஐயோ ஏண்டா ஏண்டா ஏண்டா. அண்ட் ஸோ கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கோயிலை இருக்கங்குடி மாரியம்மன் கோயில், இது ஏன் நான் கரெக்டாக இதை மட்டும் சூஸ் பண்ணி இது ஏன் நான் ஒரு சின்ன பிளாகாக அப்லோட் பண்ணேன் அப்படின்னா, இது வந்து மதுரையில் மதுரைக்காரங்களுக்கே தெரியலைங்க இந்த கோயிலை பற்றி. மதுரையில் இருக்கிறவங்களே கேட்குறாங்க, இப்படி ஒரு கோயில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இருக்கங்குடியில் இருக்கங்குடியில் ஒரு ஊர் இருக்கா, இருக்கங்குடியில் மாரியம்மன் இப்படி ஒரு இவ்வளோ பெரிய மாரியம்மன் கோயில் ஒன்று இருக்குதான்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு அந்த கோயிலை பற்றி யாருக்கும் தெரியாமல் இருக்குது. ஆனால் ஆடி மாதம்னா கரெக்டாக எப்படி கூட்டம் கூடுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ஓகே, யாருக்கும் அது அவ்வளோ தெரிஞ்சிருக்காது இந்த கோயிலை பற்றி. ஸோ அதனால தான் நான் இதை ஒரு கம்ப்ளீட் பிளாகாக வந்து நான் இதை ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதுக்கு தான் நான் இப்படி பண்ணேன். மொத்தமாக ஏன் ஒரு ஆளுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னா, ட்ரெயின் டிக்கெட் வந்து இரநூறுவா, ட்ரெயின் டிக்கெட் இரநூறுவா. அந்த பூ மாலை, அந்த அந்த கூடை வாங்குறதுக்கு அந்த பூ மாலை தேங்காய் அதெல்லாம் வா ச அதெல்லாம் வாங்குறதுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா ஆச்சு. ஸோ மொத்தம் வந்து வண்டி போகுது. ஸோ மொத்தமாக வந்து இரநூத்தம்பது ரூபா ஆச்சு அந்த ஒரு கூடை வாங்குறதுக்கும். இந்த ட்ரெயின் டிக்கெட்டு மொத்தமாக கணக்கு போட்டு நானூற்றி ஐம்பது, அதுக்கப்புறம் சாப்பாடு செலவு ஐநூறு, அதுக்கப்புறமா ட்ரெயின் செலவு அது ஒரு நானூறு, அப்படி இப்படின்னு சொல்லி மொத்தமாக தொள்ளாயிரரூவா செலவாயிருக்கு இந்த இருக்கங்குடி மாரியம்மன் கோயில் போய் வர்றதுக்கு. சென்னையிலேருந்து நீங்கள் இருக்கங்குடி போய் வர்றதுக்கும் ரிட்டர்ன் சென்னை வருது, சாப்பாடு கணக்கு எல்லாம் சேர்த்து சொல்கிறேன். ஒரு ஆளுக்கே தொள்ளாயிரரூவா ஆயிருக்கு. அப்போ ஃபேமிலியாக போனால் ரொம்ப ஜாஸ்தியாக தான் ஆகும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்கப்பா, ஓகேவா? ஓகே, லைக் பண்ணிடுங்கப்பா மறக்காமல். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கோம்.